யாரு போட்ட கோடு இசை வெளியீடு படத்தின் டிரெய்லர் வெளியீடு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் உங்களுடைய இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் விருந்தினர்கள் மற்றும் எனக்கு தெரிந்த சிறப்பு விருந்தினர்கள் இவர்களுடைய பெயரை சொல்ல ஆசைத்தான் என்றாலும் கூட காலம் இதே கடந்துவிட்டது சுருக்கமாக பேசினால் என்னை புகழ்வீர்கள் என்றபடியால் அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன் அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன் சொல்லித்தாராக வேண்டும் மீடியா தோழர்களே பத்திரிகை நண்பர்களே உங்களுக்கு அடி கூட்டிட்டு யார் போட்ட கோடு யார் போட்ட கோடுங்கிறது என்னன்னா எவன்டா அப்படி அப்படியாச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சில விஷயங்களை நேருக்கு மாற போது வேதனை தரலா மாதிரி போது பாதி யாராச்சும் இப்போ ஏதாவது பாதிக்கப்படும்பொழுது ஏதாச்சும் நடந்தால் எவண்டா அதை பண்ணிட்டு போனது அப்படின்னு சொல்லுவாங்க அதே யார் போட்டால் கோடுங்கிறது இது எவண்டா பண்ணுறது அப்படின்னு நல்லதுக்குன்னு சொல்கிறது உண்டு ஆனால் டைரக்டர் இங்கே சொல்கிறாரு யார் போட்ட கோடு அப்படின்னு சொல்ல வந்தது இருக்குன்னா அவர் பார்க்குற சமூகத்தில் அவருடைய வளர்ச்சியில் நிறைய தீயத்தை பார்த்துருக்கார் இந்த சமூகம் இப்படி போய்ட்டுருக்க என்ன பண்ணுறது அப்படின்னு வேதனை இருக்கார் அவருக்குள்ள ஒரு கதையை எடுத்துக்கிட்டார் அந்த கதையை எடுத்துக்கிட்டு அதில் வில்லத்தனை என்ன நாகரிகமற்றதுக்கு என்ன சமூக என்ன அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கிட்டு அவர் அந்த டைட்டில் தான் யார் கோடு ஏற்கனவே வந்திருக்கு யாரு போட்ட கோடு சாமி கிட்ட கேடு சாதி மாத பேங்க செஞ்ச மோசம் அதுக்கு சாதி பேதலாம் கிடையாது முதல் முடியாதில்லை காதலை தான் அழகாக நம்ம பாரதராஜா சொல்லியிருப்பார் இளையராஜா இசைகளை அந்த பாட்டு வந்திருக்கோம் நண்பர் வைரமுத்தவர்கள் அருமையான அந்த வரிகளை கொடுத்துருப்பார் அது சாதி சம்மந்தப்பட்டதும் அல்லது மோதல் சம்பந்தப்பட்டதோ ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்டதோ கிடையாது ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு ஏற்கனவே பாரதியார் சொல்லியிருப்பார் சாதிகள் இல்லையடி பாப்பா குரம் தாழ்த்தி உரைத்து சொன்னல் பாவம் கவிதையாக சொல்லியிருப்பார் அப்புறம் எங்களுக்கான பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் சொல்லியிருப்பாரு பேப்ப மரம் உச்சிகளை பேய் ஒன்று ஆடுது அது வந்து வளர இதெல்லாம் சொல்லாதீங்க பயமுறுத்தி வைக்காதீங்க பிஞ்சிரியை பழுத்து போகாதீங்க அப்படின்ட்டு பட்டுக்கோட்டை அவன் சொல்லியிருப்பார் அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வேப்பம் மர உச்சி நின்று பேயின்னு நின்று சின்ன பயிலே சின்ன பயிலே செய்தி கேரளா அப்படின்ட்டு பசங்களுக்காக தான் அவரும் ஆரம்பிச்சிருப்பார் பாரதியும் அப்படி தான் ஆரம்பிச்சிருப்பார் இந்த படத்தில் பசங்களை வச்சு தான் நம்ம டைரக்டரும் ஆரம்பிச்சிருக்கார் என்ன வளர வயசுல கருத்துக்களை சொன்னால் மறந்து வந்த பிறகு நல்லவங்களாக இருப்பாங்க அதனால் பசங்களே நிறைய வச்சுருக்காரு இதில் ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக ஹீரோ வேணும் ஹீரோயின் வேணும் சப்போட்டர்ஸ் வேணும் அப்படி இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் ஹீரோ ஹீரோயின் ஒழிய அவர் சொல்ல வந்தது இந்த குழந்தைங்கள் தான் வச்சு வச்சு தான் சொல்லியிருக்காரு எக்ஸ்பெஷலாக அவருடைய பையனை வச்சு சொல்லியிருக்காரு படமானது பிரமாதமாக வந்திருக்கு பின்னணி இசை பிரமாதப்படுத்தியிருக்காங்க சொல்லட்டுமா சொல்லக்கூடாது இது எனக்கும் இயக்குனர் இருக்கும் உள்ளது ராபா ராபா ராஜபட் ரங்கத்தோடனே ஒரு படம் பார்த்துருப்பீங்க அந்த படத்தில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவா சிவாஜி என்ன பண்ணுவாருன்னா சிஞ்சினக்கான் சின்னக்கிலின்னு ஒரு பாட்டு ஒன்று பாடு ஆடிவார் ஆடுறப்போ ரகசியமாக ஒருத்தங்க வந்து அவர் காதில் சொல்லிட்டு போவாங்க ஒரு சோகத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க அந்த சோகம் என் மனசுக்குள்ளே ஓடுறதுனால என்னால் பேச முடியல ஆனால் அதை பற்றி நான் வளப்படலை நான் இங்கே வந்திருக்கேன் இதை சிறப்பிக்கணும் என்னுடைய இயக்குனர் லெனின் வெற்றி பெறணும் அவர் வெற்றி பெறணுங்கிறது தான் நான் முனைப்பாக இருந்தேன் ரொம்ப நாளாக அவருக்கு நட்பாக வந்தார் அவருக்கு பண்ணி கொடுத்தேன் வெற்றி பெறட்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே அவர் சொன்னார் நான் பேட் எடுத்து கொடுத்தேன் எடுத்து கொடுத்த பிறகு என்னை வந்து அவர் வந்து நான் ஒரு கவிஞராகிட்டேன் அப்படின்னு சொன்னார் அதெல்லாம் உண்மைதான் சும்மாலாம் கொடுக்கலை நிறைய பேர் பாடல் எழுதுறதுக்கு எங்கிட்ட வருவாங்க நிறைய கவிதைகளை சொல்லுவாங்க பாட்டை சொல்லுவாங்க திறமை இருக்கா இல்லையாங்கிறத கரெக்டாக நான் கண்டுபிடிச்சிடுவேன் திறமை உள்ளவங்கள என்கரேஜ் பண்ணுவேன் இல்லாதவங்கள அவங்கள டிஸ்கரேஜ் பண்ண மாட்டேன் இப்படிலாம் உலகம் இருக்குது சினிமா இப்படி இருக்குது நீ இப்படி இருக்க உன் லைஃப் உங்கள் தான் இருக்குது அதனால முயற்சி பண்ணி பாரு முடிஞ்சால் சினிமாவை இல்லாமலும் நீ முயற்சி பாரு வாழ்க்கையில் எல்லா கடத்துலேயும் தோற்க முடியாது அப்படின்னு சொல்லி வைக்கிறது உண்டு அந்த வகையில் இவர் எங்கிட்ட கதை சொன்னார் ஒரு பாட்டுக்கு அந்த சூழ்நிலை சொல்கிறப்போ ஒன்று சொன்னார் சூழ்நிலை சொல்லிட்டு அப்படியே போறாரு எங்கள் தேட்டரில் கதவை போய் சாத்துறாரு சாத்திட்டு அந்த தாழ்பாளையம் போடுறார் போட்டுட்டு சொல்கிறாரு கதவை இடுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை சொல்கிறார் டூ எட்டு கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே எண்ணெய் தேடு நான் உடனே சொல்றேன் கண்ணிய பண்ணுங்க நிறைய சொல்றாரு கண்ணிய பண்ணுங்க நிறைய சொல்றாரு கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே எண்ணெய் தேடு அடுத்து சொல்ற கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு தன நன்னானே தன கொடுப்ப நான் கொடுப்பேன் உனக்கையீடு அப்படின்ட்டு அப்படி அப்படிதான் அந்த பாட்டு குருவாகுது குருவாகிறப்பதான் நான் சொல்கிறேன் நல்லாவே எழுதுருங்க எழுதுறீங்க எழுதுங்க அவர் வந்தார் காகமோ காகமும் கரைஞ்சா விருந்தவருன்னு போட்டார் இளமையும் இளமையும் இணைஞ்சா இன்பவர்னு போட்டார் இது புதுசாக இருக்குல்ல அக்செப்ட் பண்ணிட்டேன் காகமும் காகமும் கரைஞ்சா விருந்து வரும் இளமையும் இளமையும் சேர்ந்தால் இன்பம் வரும் அந்த பொண்ணு அதுக்கு மேகமும் மேகமும் மோதினால் மழை வரும் தேகமும் தேகமும் சேர்ந்தால் என்ன வரும் பொண்ணு சொல்லுவான் அதுக்கு ஆண் சொல்லுவான் உனக்கே தெரியும் நல்லாவே புரியும் எனக்கே நீதான் எனக்கே நீதான் வகுப்படுத்த சொல்லி தரணும் இப்படியே கண்ணியா வந்துச்சு அப்புறம் பாட்டு ஒரு முழுமையான பாட்டு ஆச்சு பிறகு பாத்தீங்கன்னா தேடி கண்டு பிடிக்கட்டுமா எடுக்கையில் புண்பட்ட இதழால் ஒத்தடம் கொடுக்கட்டுமா பாய் விரிச்சு காத்திருக்க பகலிரவா பூத்தி கதவை இழுத்து இருக சாத்தி இருட்டுக்குள்ளே என்னை தேடு இளமை கால கற்பனைகளுக்கு நானாவேன் உனக்கு தந்தன் நானா தந்தன் நானா தலுக்கா ஜிலுக்கா தந்தன் நானா திந்தன் நானா திந்தன் நானா திலுக்கா புலுக்கா திந்தன் நானா அப்படின்னு அந்த பாட்டு வந்துச்சு பல்லவி முடிஞ்ச உடனே தந்தன்னானா தந்தன்னானா தலுக்கா இருக்கா திந்தன்னானா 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 திலுக்கா புழுக்கா திந்தன்னானு முடியும் அது டம்மி வேலை போட்டுருங்க அது மாத்துங்கன்னு இவர் மாத்துரு இல்ல சார் அந்த தந்தன்னானா தந்தன்னானா தலுக்கா ஜெலுக்கா தந்தன்னானா திந்தன்னானா திந்தன்னானா திலுக்கா புழுக்கா திந்தன்னானு இருக்கு இவன் ஏற்கனவே இந்த வார்த்தைக்கு ஒரு இடத்துல அவன் வசீகமா இருப்பான் அந்த வசியத்துல இதை விரும்புவான் பாட்டு சூப்பர் ஹிட் ஆயிடும் இதே இருக்குது சார் சொல்லி சொன்னாரு அப்படியே விட்டாரு அப்படிதான் அந்த பாட்டு பழவி முடிமை அடைஞ்சது இப்படி சில இடத்துல நம்ம விரும்பாத பாட்டுலாம் சூப்பர் ஹிட் ஆயிடும் ஒரு பாட்டு ரெண்டாயிரத்துல பாத்தீங்கன்னா முடிச்சிட ஒரு நிமிஷத்துல ரெண்டாயிரத்துல உள்ளமை உனக்கு ஒரு பாட்டு ராமராஜ சார் வந்து டைரக்டர் நல்ல உச்சத்துல இருக்காரு ரெண்டாயிரத்துல இருக்கும்போது அவருக்கு நான் கோபுரத்தீபங்கிற ஒரு பாடத்துக்கு நான் மியூசிக் பண்ணுறேன் கம்போஸ் பண்ணியாச்சு கம்போஸ் பண்ணி வைரமுத்துக்கு பாட்டு எடுத்து விட்டேன் எழுதி வந்துருச்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அதுமாரி டூயட்டு அந்த டூயட்டில் இலக்கியத்தை சொல்லியிருக்காரு நான் சொல்கிறேன் இலக்கியம் இங்கே ஈடுபடா சார் ஏன்னா இவர் வந்து ராமராஜன் அவருக்குன்னு ஒன்று இருக்குன்னு இல்லை சௌந்தரி நல்லா பாருங்க நல்லா இருக்கும்ண்ண உள்ளமே உனக்குது ஒரு பாட்டு அதுல சரணத்தை சொல்றேன் பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு ராமராஜன் வந்து சுகன்யா பத்தி சொல்றாரு பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு குரலை கேட்டதும் கூபம் பாட்ட குயிலும் மறந்து போச்சு அதுக்கு சுகன்யா சொல்லுது தொட்டதும் செகப்பு சேர இடுப்ப மறந்து போச்சு இடுத்து சேர்த்ததும் பேச வந்தது பாதி மறந்து போச்சு ராமராஜன் சொல்றாரு சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு அப்படிங்கிறாரு சுகன்யா சொல்லுது என் ராமனே உன்னை கண்டது கிழக்கு வெளிக்கலாச்சு உறவு தடுத்த போதும் உயிர் கடந்தாச்சு கடைசியா போடுறாரு உனக்கும் சேர்த்து தானி நான் வீடு மூச்சு விச்சந்தம்மா உனக்கும் சேர்த்து நான் மூச்சு விடுறேன்டா அப்படின்ட்டு நம்ம கவிதை எங்கச்சு கேள்விப்பட்டிருக்குமா அருமையான வரி அதுக்கு பிறகு உன்னை தொடர்ந்து எழுதியிருப்பாரு அந்த தொடர்ச்சியே வேணான்ட்டாரு அதுக்கு பதிலாக அவர் என்ன சொன்னாருன்னா நான் டம்மி வேலை ஒன்று போட்டேன் வாழ்ந்தா உன்னோடு இல்லையில் மண்ணோடு சார் இதை மாத்தலாம் சார் சார் இது என்னுடைய ரசிகர்கள் ரசிகர்கள் வாழ்ந்தா உன்னோடு மட்டும்தான் வாழ்வே இல்லையில் மண்ணோடுவேன் நான் மாத்திர நினைச்சேன் மாத்திர அவரு அந்த பிடிவாதம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல அந்த பாட்டு சூப்பர் ஹிட் அது இல்ல சூப்பர் ஹிட் எல்லாம் எப்படி எப்படியும் ஆச்சு செய்துபடு ரிசாய்ஞ்சி எங்க பார்த்தாலும் பாட்டு போச்சு ஆனா அது மிஞ்சி போன பாட்டு கணக்குல பாத்தீங்கன்னா கோடி கணக்குல போற பாட்டு இந்த பாட்டு தான் 2000 அது பாத்தது ரெண்டு வீடியும் இமைக்க போச்சு கூரல கேட்டது பூம் பாட்டு புயில போச்சு தொட்டதும்றந்து போச்சு இழுத்து சேர்த்ததும் பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு சுந்தரி ஒன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு என் ராமனே உன்னை கண்டதும் கெடுத்து தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சி உனக்கு சேர்த்துதான் மூச்சி வாழ்லா உன்னோடு மட்டுமே வாழுவ இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன் உனக்குதான் உனக்குதான் உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை தன்னைக்கும் என்னைக்கும் இல்லையே அதுபோல இந்த பாட்டு அதுபோல இந்த வர்ற நான் போட்டு கொடுக்குறேன் டேடு சொன்னார் மூணு பாட்டுன்னு சொன்னாரு நான் ஒத்துக்கிறேன் ஏன்னா அவர் வாழ்த்துக்கு நான் என்ன வேணும் பண்றேன் உயிரை தவற ஏன்னா எனக்கு உயிரிழந்த நிறைய பணியாற்றணும் நிறைய பேருக்கு நல்லது செய்யணும் அதுக்காக சொல்றேன் மூணு பாட்டுன்னு சொல்ற ஒத்துக்கிறேன் வேற ஒண்ணுமே என்ன பண்ணுங்க மூணு பாட்டு சூப்பர் ஹிட் ஆகும் ஏற்கனவே வெற்றிகளை முற்போக்கான அப்புறம் முற்போக்கு சிந்தனையோடு